ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nisha Rumi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கேரட் ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா கால் கிலோ கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். பால் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ துருவி வச்ச கேரட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறிட்டு மூணு விசில் கொடுக்கறதுக்கு நான் குக்கரை மூடி போட்டு வச்சிட்றேன். மூணு விசில் வந்துருச்சு. வெயிட்லாம் இறங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருந்தது. ஸோ திருப்பி வந்து அந்த இருக்கிற பால் எல்லாமே வற்றட்டும் அப்படின்றதுனால திருப்பி போட்டு நல்லா கிளறி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நல்லா தண்ணி வந்து இதுவாக ஆரம்பிச்சிருச்சு, ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஐம்பது கிராம் வந்து கோவா எடுத்திருக்கேன், பால் கோவா எடுத்திருக்கேன். யூஸ்வலாக கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்தோன்னா நம்ம வெறும் இந்த ஸ்வீட் இல்லாமல் கோவா சேர்க்கலாம். நான் கண்டென்ஸ் மில்க் சேர்க்காததுனால எனக்கு ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணுன்ட்டு பால் கோவா எடுத்திருக்கேன். ஸோ ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கால் கிலோ கேரட்டுக்கு ஐம்பது கிராம் பால்கோவா, ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ நான் மீன் டைம் நான் பாத்திரத்தையும் மாற்றிட்டேன், நான் எனக்கு கிளறத்துக்கு வசதி வரலன்ட்டு. சைடில் வந்து தாளிக்கிற பேன் வச்சுட்டு நெய் போட்டு ஒரு ஏலக்காய், முந்திரி, திராட்சை போட்டு தாளி நல்லா தாளிச்சிட்டு அப்படியே நம்ம சைடில் அல்வா இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே நல்ல நெய் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிளறுற மாதிரி கிளறிட்டோன்னா சுவையான கேரட் அல்வா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.